Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
கேரளாவின் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி இறந்தவர்கள் எண்ணிக்கை 200ஐ கடந்திருக்கும் நிலையில், தொடரும் பலி எண்ணிக்கை நெஞ்சை பதற செய்கிறது. செவ்வாயன்று அதிகாலை நிலச்சரிவு ஏற்படுவதற்கு முன் சிறிய கிராமங்களை இணைக்கும் கடைகள் நிரம்பிய பகுதியான முண்டக்கை ஜங்ஷனும் சூரல்மாலா என்ற சிறிய நகரமும் மக்களின் அமைதியான நடமாட்டத்தை கொண்டிருந்தது. அழகிய நீர்வீழ்ச்சிகளுக்கு பெயர் போன சூரல்மாலாவும் அதனை சுற்றியுள்ள சூச்சிப்பாரா நீர்வீழ்ச்சிகள், வெள்ளிலிப்பாறை, சீத்தா ஏரி ஆகியவை சுற்றுலா தலங்களாக மின்னியவை. இப்போது அந்த பகுதிகள் அனைத்தும் இடிந்த கட்டடங்களும் சேறு நிரம்பிய பள்ளங்களாகவும் பெரிய பாறைகள் விழுந்ததில் விரிசல் விழுந்த சாலைகளாகவும் மாறியுள்ளன. மக்களின் நடமாட்டத்தால் பரபரப்பாக காணப்படும் முண்டக்கை சந்திப்பு நிலச்சரிவின் கழிவுகளாலும் இறந்தவர்களின் சடலங்களாலும் நிரம்பி காட்சியளிக்கிறது. மலையின் உச்சியிலிருந்து அடித்து வரும் வெள்ள நீருக்கு மத்தியில் மண்ணுக்குள் புதைந்துள்ள கட்டடங்களின் இடிபாடுகளில் உறவினர்களையும் நண்பர்களையும் தேடும் காட்சிகள் காண்போரை பதற வைக்கிறது. முண்டக்கை கிராமத்தில் சுமார் 450 முதல் 500 வீடுகள் இருந்த நிலையில் இப்போது 50 வீடுகள் கூட இல்லை என்று கணக்கிடப்பட்டுள்ளது. அதிலும் முண்டக்கை அருகே புஞ்சரிமட்டம் என்ற கிராமம் அத்திப்பட்டி போல் முற்றிலும் அழிந்துவிட்டதாக சொல்லப்படுகிறது. காரணம், அங்கு 26 குடும்பங்கள் வசித்து வந்ததாக கூறப்படும் நிலையில் அவர்களில் ஒருவரை கூட கண்டுபிடிக்க முடியாமல் மீட்புக் குழுவினர் திணறுகின்றனர்.